அனைவருக்கும் வணக்கம். இன்று நள்ளிரவு 12 மணியுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வருமாறு தேர்தல் திணைக்களம் அறிவுறுத்தி இருக்கின்றது. இந்த அறிவிப்புகளை மீறி செயல்படுவோருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தேர்தல் சட்டங்களை மீறி செயல்படுவோருக்கு ஒரு வருடம் சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் ரொக்கப்பணம் தண்டப்பணமாக அறவிடப்படும் என்பதையும் தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தி இருக்கின்றது. இந்த தேர்தலானது வழமையான தேர்தல் போல் இல்லாது சற்று வித்தியாசமான தேர்தலாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், எப்போதுமே இரண்டு முனை போட்டி நிகழ்வதுதான் வழக்கம். அது வழமைக்கு மாறாக இந்த முறை மும்முனை போட்டியாக இந்த தேர்தல் களம் விரிவடைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 17 மில்லியன் வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க இருப்பதாகவும், அதிலே குறிப்பாக 1 மில்லியன் புதிய வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இந்த வரப்போகின்ற ஜனாதிபதியை தீர்மானிக்க போகின்றவர்கள் இந்த 1 மில்லியன் வாக்காளர்கள் தான் என்பது பரவலாக பேசப்படுகின்றது. அதை நாம் மறுப்பதற்கு இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. புதிய வாக்காளர்கள், 1 மில்லியன் வாக்காளர்கள் புதிய ஒரு ஜனாதிபதியை, புதிய ஒரு தேர்வை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள் என்பது களமுனையை சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற போது நமக்கு புரியக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க என்று 3 பேருக்கு இடையிலான போட்டிகள் நிலவினாலும் கூட, ஒரு சில ஊடகங்களுடைய கருத்து கணிப்புப்படி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் இது கூறப்பட்டாலும் கூட, கள யதார்த்த நிலைமையை நாங்கள் பார்ப்ப போவோமானால், உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த தேர்தலிலே ஜெயிப்பதற்கான, வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த தேர்தலிலே வெல்வதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகமாக இருப்பதால் முக்கியமான ஊழல் அரசியல்வாதிகள், முக்கியமான ஊழல் புரிந்தோர் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு முயற்சி செய்வதாக கூட ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நம் செய்திகள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே மிக முக்கியமான ஒரு விடயம், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி பெறுவார் என்றது கணிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலேயே தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒருவேளை தோல்வியடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால், அந்த தேர்தல் நடப்பதற்கு முன்னதாகவே, அதாவது 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற அதே வேளையில் 20ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பாராளுமன்றத்தை கலைக்கக்கூடும் என்கின்ற ஒரு சந்தேகமும் அரசியல் வட்டாரங்களில் எழுகின்றது. அது பற்றி அரசியல் ஆய்வாளர்களும் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வலியுறுத்தி கொண்டு வருகின்றார்கள். இப்படி ஒரு நிலை வந்தால் நீங்கள் எவ்வாறு இந்த நிலைமையை கையாள்வீர்கள் என்று அனுரகுமார திசநாயக்க அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி வழங்கிய அனுரகுமார திசநாயக்கர் அந்த கேள்வியை தொடுக்கப்பட்ட போது அவர் மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான நிகழ்வுகள் நடக்கலாம் என்பதை நாங்களும் எதிர்வு கூறி வைத்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான நிகழ்வு ஏதும் நடந்தால் நிச்சயமாக அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கான மாற்று ஏற்பாடுகள் எங்களிடம் இருக்கின்றது என்பதை கூறிவிட்டு அவர் சொல்கின்றார், முக்கியமாக 25 அமைச்சர்கள் கொண்ட அமைச்சரவை அமைத்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்ற முறையில் அந்த அமைச்சு பதவிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வைத்துக் கொண்டு அதற்கான 25 அமைச்சுக்களுக்குமான அமைச்சின் செயலாளர்களை நியமித்து அதன் மூலமாக இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்த முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை தனக்கு இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்ததையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக பார்க்கப்பட்ட விடயம் என்னவென்று கேட்டால், தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன அவரை நோக்கி. ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாம் இப்போது சற்று தவிடுபொடியாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். கள நிலைமை வடகிழக்கை பொறுத்த வரைக்கும் கள நிலைமை தலைகீழாக மாறி இருக்கின்றது. முற்றுமுழுதாக தமிழ் மக்கள் ஏகோபித்த ஆதரவை சங்கு சின்னத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அதனுடைய வேட்பாளராக இருக்கிற அரியநேந்திரன் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போவோமானால் ஒரு சில பேரை தவிர தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு குழுக்களாக இயங்கக்கூடிய சுமந்திரன், ஸ்ரீ தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றோரை தவிர மற்ற அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் இருந்த கட்சிகளும் ஏகமனதாக தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் திரு அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிக முக்கியமான விடயமாக இந்தியாவில் இருந்தும் பல அரசியல் கட்சி தலைவர்கள், அமைப்புகளின் தலைவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காணொலி மூலமாக ஜனாதிபதி பொது வேட்பாளருக்கு ஒற்றுமையாக தமிழர்கள் அனைவரும் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தமிழகத்தில் இருந்தும் தமிழகத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் கூட அறிக்கை விட்டுக் கொண்டிருந்தால், என்றும் கூட சற்று முன்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், தமிழர்கள் நிறுத்துகின்ற ஒற்றை வேட்பாளராகிய திரு அரியநேந்திரன் அவர்களுக்கும் சங்க சின்னத்துக்கும் தமிழர்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற வகையிலே அவர் அந்த கோரிக்கையை விட்டிருந்தவையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே தமிழர்களுக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்கின்றது, வடக்கு தமிழர், கிழக்கு தமிழர், மலையக தமிழர் அப்படி என்று. ஆனால் இந்த பொது வேட்பாளர் நிறுத்திய மூலம் அந்த ஒரு மாய பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் தமிழர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒரு குடையின்கீழ் நின்று நம்மளுடைய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் ஒரணியில் திரண்டிருக்கின்றார்கள் என்பதை ஒரு சில அண்மையிலே நடைபெற்ற சில விடயங்கள் நமக்கு எடுத்துக்காட்டி இருக்கின்றது. குறிப்பாக மலையகத்திலும் கூட தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் திரு அரியநேந்திரன் அவர்களை ஆதரித்து கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக இது வருங்காலங்களிலே தமிழர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி தமிழ் சமூகங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கு நாம் எல்லோரும் ஒரு குடையின்கீழ் ஒன்றிணைந்து செயல்படுவோமாக இருந்தால் நிச்சயமாக நம்மளுடைய உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது வெறுமனே ஒரு வேட்பாளராக பார்க்காமல் தமிழர்களுடைய ஒற்றுமையாக, தமிழர் ஒரு குடை இங்கு ஒருங்கிணைப்பதற்கான ஒரு வடிவமாக இந்த தமிழ் பொது வேட்பாளரை அனைவரும் பார்க்க வேண்டும். அதற்காக அனைவரும் ஒரு அணியில் திரண்டு நின்று வாக்களிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அந்த கேள்வியை கேட்கலாம், ஜனாதிபதி பொது வேட்பாளர் வெற்றி பெறுவாரான? நிச்சயமாக ஜனாதிபதி பொது வேட்பாளர் வெற்றி பெறப் போவதில்லை. வெற்றி பெறுவதற்காக அந்த வேட்பாளர் இங்கு களத்திலே நிறுத்தப்படவும் இல்லை. நாம் எல்லோரும் ஒரு குடை இங்கு நிற்கின்றோம், எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை வேண்டி நிற்கின்றோம். ஒவ்வொரு காலமாக காலங்காலமாக தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்ட ஒரு சமூகம் தன்னுடைய விடுதலைக்காக ஒரு அணியில் திரண்டு நிற்கின்றது என்பதை ஆணித்தரமாக உலக நாடுகளுக்கும் சிங்கள தேசத்துக்கும் தெரிவிப்பதற்காக கண்டிப்பாக நாம் ஓரணியில் ஒன்று திரண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன். நிச்சயமாக வாக்களிப்பது என்பது ஒவ்வொருவருடைய ஜனநாயக கடமை. கண்டிப்பாக உங்களுடைய ஜனநாயக கடமை ஒவ்வொருவரும் ஆற்றுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தமிழ் மாறன் யோகலிங்கம். நன்றி, வணக்கம்.